வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான ஒரு கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த கூட்டு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நாம் இன்றைக்கி கூட்டு செய்கிறதுக்கு எடுத்துருக்கிற காய் பார்த்திங்கனாக்கா தர்பூசணி தோலில் தான் நம்ம இன்றைக்கி கூட்டு செய்ய போகிறோம். சீசன் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குது. இந்த டைமில் நம்ம நிறையா தர்பூசணிலாம் வாங்குவோம். வாங்கிட்டு அந்த தர்பூசணி பழத்தை நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தோலை தூக்கி போட்டுருவோம். இனிமேல் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுட்டு தூக்கி போட வேண்டாம். இந்த மாதிரி கூட்டு செய்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கும். நம்ம அந்த தர்பூசணி தோலில் பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற அந்த பச்சை கலர் பகுதியை நம்ம வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்கு அடியில் இருக்கிற அந்த வெள்ளை பகுதியை நம்ம எடுத்து இன்றைக்கி வந்து கூட்டு செய்ய போகிறோம். மேல் தோல் பார்த்திங்கன்னா நல்லா ஹார்டாக இருக்கும். கை பார்த்து வச்சு நீங்கள் அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ நம்ம இந்த மாதிரி மேல் தோலை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நீல வாக்கில் கீரல் போட்டுக்கோங்க. கீரல் போட்டு குறுக்கு அந்த மாதிரி திருப்பிட்டு நீங்கள் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவே கட் பண்ணிடலாம். இப்போ இந்த தர்பூசணி தோலை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை நல்லா 2-3 தடவை தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. தர்பூசணி பழத்தில் பார்த்திங்கன்னா சென்டரில் நல்லா திக்காக இருந்துச்சு, கலர் வந்து நல்லா திக்காக இருந்துச்சு அப்படின்னாக்கா ஊசி போட்டு பழுக்க வைக்கிறாங்க அப்படின்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பழத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லா ஆர்கானிக்காக இருக்கிற பழத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்த பீஸை வந்து நம்ம நல்லா 2-3 தடவை தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இதுக்கு வந்து பருப்பு வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற போட போகிறோம். அதுக்கு நம்ம பருப்பு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி எடுத்த பழம் பார்த்திங்கன்னா 450 கிராம் அளவுக்கு இருக்குது. இதில் வந்து நம்ம பருப்பு எவ்வளோ சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு 1 அப்படின்ற மாதிரி நம்ம பருப்பு சேர்க்க போகிறோம். இப்போ 150 கிராம் அளவுக்கு நான் பருப்பு சேர்க்க போகிறேன். 100 கிராம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பும் 50 கிராம் வந்து பாசிப்பருப்பும் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நான் கூட்டு பார்த்திங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறேன். இந்த குக்கரில் நான் இந்த மாதிரி பருப்புலாம் சேர்த்துட்டு ஒரு 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற போட்டுக்க போகிறேன். உங்களுக்கு அளவு வந்து சரியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா ஒரு ஏதாவது ஒரு அளவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த காய் பார்த்திங்கன்னா 3 மடங்கு இருக்கணும். அதில் 1 மடங்கு வந்து நீங்கள் பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி வந்து நல்லா தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற போட்டுடலாம். அடுத்து நம்ம இது கூட என்னென்ன பொருட்கள் சேர்க்கலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கட் பண்ணி எடுத்து அந்த தர்பூசணி தோலை வந்து 2-3 தடவை தண்ணியில் நல்லா அலசிட்டேன். அலசினதுக்கப்புறம் இப்போ தண்ணி நல்லா வடிச்சிட்டு நம்ம ஊற வச்சுருக்க அந்த பருப்பு கூடவே அந்த தர்பூசணி தோலையும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த கூட்டு வந்து நம்ம தர்பூசணி தோலில் தான் நம்ம செய்தோம் அப்படின்றத கண்டே பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு வந்து நம்ம சொரக்காய் கூட்டு, சவுச்சவு கூட்டுலாம் செய்கிற மாதிரி டேஸ்ட்டு வந்து அதே மாதிரி தான் இருக்கும். இது கூட இப்போ பார்த்திங்கன்னா நான் 2 பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்து 5-6 பல் பூண்டு பார்த்திங்கன்னா தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கல் உப்பு பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம்.
அடுத்தது இது கூட பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறோம். பாசிப்பருப்பு சேர்க்கறதுனால வாயு பிடிப்பு உண்டாக்கும். அதனால் நான் வந்து பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இது கூடவே சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம இதில் வந்து தண்ணி வந்து தேவைக்கேற்ப சேர்த்துக்க போகிறோம். அதாவது நம்ம எந்த அளவுக்கு வந்து காய் சேர்க்குறோமோ அந்த காய் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இந்த காய் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். கூட்டு ரொம்ப கெட்டியாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் காயில் ஒரு முக்கால் பக்கம் தண்ணி நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக, அதாவது தோசைக்கு இட்லிக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி வந்து கரெக்டாக மேலே நிற்கிற மாதிரி நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டு ஒரு 4-5 விசில் வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எல்லாமே நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து நம்ம குக்கரை வச்சுருக்கிறோம். இதில் வந்து 4 விசில் 5 விசில் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வெந்திருக்குது அப்படின்றத. அடுத்து நம்ம இப்போ இதுக்கு வந்து ஒரு பேஸ்ட் அரைச்சிக்க போகிறோம். இது வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு மீடியம் சைஸ் தேங்காய்னா ஒரு அரை மூடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்ததுன்னா அதில் பாதி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த தேங்காய் சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா சோம்பு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் 2 டீஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அடுத்து இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் நல்லா அடங்கினதுக்கப்புறம் விசில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி இப்போ பார்க்குறோம். இப்போ இது வந்து நல்லா வெந்திருக்குது. இதை நீங்கள் கரண்டியாலே இந்த மாதிரி வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மத்து வச்சு நீங்கள் கடைஞ்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து நல்லா மைய வேணும் அப்படின்னாக்கா நல்லா மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. இல்லை ஒன்றும் பாதியமாக ஒரு காய் வந்து கொஞ்சம் பாதி வாயில் வந்து அகப்படணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த காயெல்லாம் நீங்கள் தேவைக்கேற்ப இந்த மாதிரி மசிச்சு விட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். கூட்டு வந்து உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த பக்குவத்துக்கே நீங்கள் வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு அதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லா தண்ணியாக வரும். உங்கள் சாய்ஸ் தான் நீங்கள் தண்ணி சேர்க்குறதும் நல்லா கெட்டியாக வச்சுருக்கிறதும். இப்போ நம்ம இந்த மாதிரி தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து லைட்டாக நுர மேலே வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அப்படியே எடுத்து ஒரு சைடில் வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இப்போ இது தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் வந்து தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கலாம் அது கூட. அடுத்து நம்ம இது கூட சேர்க்கறது பார்த்திங்கன்னா ஜீரகம் அல்லது சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சோம்பு ஃப்ளேவர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுனால நான் சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பல் பூண்டு பார்த்திங்கன்னா பூண்டு ஓரளவு நல்லா இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு பூண்டு வந்து நல்லா வதங்கணும். அடுத்து இது கூடவே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து நம்ம 1-2 இது மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து குண்டு மிளகாய் இருந்துச்சு அப்படின்றதுனால ஒரு 3 சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்து நம்ம பெருங்காய பொடி இருந்துச்சு அப்படின்னாக்கா எண்ணெயில் போட்டு வறுக்க போகிறீங்க அப்படின்னாக்கா இது கூடவே சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி பெருங்காயத்தை எண்ணெயில் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நம்ம ஏற்கனவே கூட்டில் ஒரு தடவை சேர்த்துருக்குறோம். இப்போ நல்லா வாசனைக்காக நல்லா இன்னொரு தடவை நான் சேர்க்க போகிறேன். இந்த பாசி பருப்புலாம் நம்ம சேர்க்கறதுனால நல்லா வாயு பிடிப்பை உண்டாக்கும் அப்படின்றதுனால பெருங்காயம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கூட்டை வந்து மறுபடியும் ஸ்டவ்வில் எடுத்து வச்சுருக்கோம். இந்த தாளிப்பை வந்து நம்ம இதில் அந்த கூட்டில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூட்டில் தாளிப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 3-4 நிமிஷம் நம்ம வந்து இதை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு போகிறோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் பெருங்காயப்பொடி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பெருங்காயப்பொடி சேர்த்துருக்குறோம். இது வந்து நான் வறுத்து எண்ணெயில் வறுத்து பொடி பண்ண பெருங்காயப்பொடி அப்படின்றதுனால நான் எண்ணெயில் வறுக்கலை, நான் அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது பருப்புலாம் சேர்க்கறதுனால அதிகமாக வாயு பிடிப்பு உண்டாக்கும் அப்படின்றதுனால பெருங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கொத்து, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து கூட்டு வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம அப்பளம் தொட்டு சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட நீங்கள் இதை வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இது வந்து தர்பூசணிக்காயில் செஞ்ச கூட்டு மாதிரியே உங்களுக்கு தெரியாது. நம்ம சொரக்காயில் அதே மாதிரி சவுச்சோரில் செய்கிற மாதிரியே தான் டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். இந்த கூட்டை நீங்களும் ஒரு தடவை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்லேயும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்க மற்ற வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.